Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. போட்டி நடக்கிற இடத்துக்கு ஒட்டுமொத்த ஃபேமிலியும் போகிறாங்க. நம்ம தமயந்தி மட்டும் அந்த இடத்துல இல்லை. அபிராமி அம்மா வந்து இன்டர்வியூ மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. மேடம் மேடம் ஒரே ஒரு நிமிஷம் மேடம், நீங்கள் என்ட்ரி கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ உங்கள் மகளும் மருமகளும் இப்போ இந்த மாதிரி பந்தயத்தில் கலந்துக்கிறாங்க. நீங்கள் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? முதல்ல நான் ரெண்டு பேரும் ஜெயிக்கணும் தான் நினைக்கிறேன். இல்லை மேடம், நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா தமயந்திக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குற மாதிரி தெரியுது. தமயந்தி தான் வந்து உங்களோட ஃபேவரட்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் தமயந்தி ஜெயிக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நலன் வந்து தொடாத சாதனையே இல்லை. ஆனால் தமயந்தி ஜெயிச்சானா அவளுக்கு இது ஒரு புதிய தொடக்கத்தை வந்து ஆரம்பித்து கொடுக்கும். அதனால தான் என் மருமக வந்து ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா, சூப்பர் மேடம், எதுக்காக நீங்கள் அவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவளோட புதிய தொடக்கம் வேறு லெவலில் அச்சீவ்மெண்ட் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஜெயிச்சா மட்டும்தான் அவளோட பாதையே வந்து தொடங்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது ஜெயிச்சதுக்கப்புறம் அவளே சொல்லட்டுங்கிற மாதிரி தான் பேசிட்டு அப்படியே வந்து கடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு என்ட்ரி வந்து கொடுப்பாங்கன்னு பிரீத்தி சொன்னனால அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஏன்பா மூஞ்சியை டல்லாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து நலன்கிட்ட கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தமயந்தி ஜெயிச்சதும் அப்படின்னு சொன்னனால தானே நீ உன் ஃபேஸை வந்து சோகமாக வச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்றை வந்து நம்ம அபிராமி அம்மா வந்து ஃபீல்லாம் பண்ணாதப்பா, எல்லாருமே ஜெயிக்கணும் தான் ஆசைப்பட்றேன். ஆனால் அவளுக்கு மெஸ்ஸு வேணும்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சாதானே உண்டு அப்படின்னு சொல்லும்போது, அவங்களுக்கு மட்டும் இல்லைம்மா, நானும் பாட்டமாக இருக்கேன். ஏன்னா இந்த போட்டியில் நான் தோத்துட்டேன்னா அந்த இன்வெஸ்டர் எல்லாத்தையும் என்கிட்டேருந்து எடுத்துருவாங்கம்மா. அதுக்காக தான் நானும் வந்து போட்டியில் ஜெயிக்கணும்னு ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த இன்வெஸ்டர் சுப்பிரமணி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னன்னால 2-3 நாளாக உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, என்ன சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வாட்டி நீங்கள் தானே ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன்னு நலன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி தான் ஸ்கோர் வாங்கியிருக்கீங்க, அதுதான் என்னால் நம்பவே முடியல. ஆரம்பத்தில் தமயந்தி எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, விட்டு கொடுத்துடாதீங்க, இது என்னோட கௌரவ பிரச்சனை, அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எனக்கு என்னமோ உங்கள் மனைவியை ஜெயிக்கணும் தான் நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்படியெல்லாம் இல்லை சார், பார்த்துக்கங்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒரு 10 பாயிண்ட்டு கூட இருந்திருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும், இப்போ 10 பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது, ரெண்டு பேரும் டையில் இருக்கீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் போட்டி நடக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம நலன் இருக்காங்க, ஏஜிஆர், அப்புறம் அவங்க தங்கச்சி சங்கவிலேருந்து எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. அபிராமி அம்மா, பிரீத்தி, ஒரு பக்கம் பார்வதி, 3 பேரும் இந்த பக்கம் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
தமயந்தி எங்கே இன்னமும் காணோம் அப்படின்னு சொல்லி அங்கே 3 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி அம்மாவும் ஒரு பக்கம் அபிராமியும் அக்கா வந்துடுறேன்னு தான் சொன்னா, ஃபோன் அடித்து பார்ப்பான்னு நம்ம தமயந்திக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க வருண். இருப்பினும் வந்து ரெஸ்பான்ஸே இல்லை அந்த இடத்துல. ஒரு பக்கம் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போட்டி எத்தனை நிமிஷத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு இப்பயே சொல்லிடலான்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து ஒரு 15 நிமிஷத்தில் வந்து ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த காம்பியர் சொல்லிடுறாங்க, தமயந்தி மட்டும் முன்ன நலன் வரல, பார்த்துக்கங்க, அவங்களுக்காகலாம் வெயிட் பண்ண முடியாது, அப்புறம் 1 to 1 game மாறிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா தமயந்தி இன்னும் காணும் அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா டீம் மெம்பர்கிட்ட வந்து கேட்குறாங்க. எனக்கும் தெரியலப்பா, ஃபோன் அடிக்க வேண்டியதானே, அவள் தான் சீக்கிரம் வந்துடுறேன்னா அப்புறம் ஏன் இப்படி ஒரு தாமதம் வந்துச்சு, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. ஏஜிஆர் வந்து யோசிக்கிறாங்க, ஒரு வேளை தமயந்தி வந்தால் தோத்துருவான்னு தெரிஞ்சு வீட்லேயே தங்க சொல்லிட்டானோ, இன்னொன்று ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானோ, என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. தமயந்திக்கா வந்து வராங்களா இல்லையான்னு நம்ம நலன் வந்து ஆர்வமாக வந்து பார்த்துட்டு இருக்கப்ப, என்னடா தமயந்தி வந்தால் தோத்துருவான்னு நினச்சி தானே இது மாதிரிலாம் பண்ணேன்னு ஏஜிஆர் வந்து காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. டேய் என்னை பார்த்தா எப்படா தெரியுது, நீ பார்க்குற வேலையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் மட்டும்தான் நான் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன்டா, உன்ன மாதிரி நினச்சியா, ஓகே ஓகே அதையும் தான் பார்க்கலாம், உன்னை தெரிஞ்சுக்க, இன்றைக்கி மட்டும் தமயந்தி வந்து பந்தயத்தில் மட்டும் கலந்துக்கிட்டான்னு வச்சுக்கியேன், நீ எல்லாத்தையும் இழந்து நடுரோட்டில் தான் நிற்ப, பார்த்து தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து போகிறாங்க. ரொம்ப பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம நலன் என்ன பண்ணுன்னே தெரில. ஒரு பக்கம் மெல்லமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க சைலஜாவும் கௌதமும். ஏன்னா நல்லா அசந்து அவள் தூங்கிக்கிட்டு இருக்காளா என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு சொல்லி கிட்டக்க போய் பார்க்குறாங்க. தமயந்தி வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து, அம்மா ரொம்ப சூப்பர்மா, இன்னைக்கு தான் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சு வச்சுருக்கோம், இவன் நிம்மதியாக வந்து தூங்கினானா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அம்மா இங்கேருந்து பேசுனானா அவள் முழிச்சுக்க போறா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குடுகுன்னு கீழே இறங்கி வந்துடுறாங்க சைலஜாவும் அவங்க பையன் கௌதமும் வந்துடுறாங்க. என்னைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தணும்னு நினச்சி பார்த்தா இப்போ பார்த்தியா உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சாச்சுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி அம்மா வந்து நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நம்ம தமயந்தி அவள் மெஸ்ஸில் தான் இருப்பா கண்டிப்பாக எனக்கு தெரியும், நானும் வரேன் வருண் வந்து பேசுகிறாங்க. இல்லை தம்பி நீங்கள் இங்கே இருந்தால் தான் தமயந்தி இங்கே வந்துட்டானா இல்லையான்னு எனக்கு தகவல் வந்து சொல்லுவீங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த மெஸ்ஸுக்கு வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே அங்கே வந்து குட்டிங்கிற ஒரு பையன் இருக்காப்புல. என்ன ஆச்சுமா இங்கே வந்திருக்கீங்க? ஏ எங்கப்பா போனா தமயந்தி மெஸ்ஸுக்கு தானே வரேன்னு சொல்லியிருந்தா. இல்லைம்மா மெஸ்ஸுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேன்னு தான் சொன்னாங்க. வீட்டுக்கா? எந்த வீட்டுக்குப்பா? உங்கள் வீட்டுக்கு தாம்மா, நலன் சார் வீட்டுக்கு தான். அங்கே ஏதோ ஒரு பொருள் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, அங்கே வேணா போய் பாருங்களேன்னு சொன்னோன்னே அப்படியே போகிறாங்க. இன்னும் போட்டி ஆரம்பிக்க 5 நிமிஷம் தான் இருக்குது.
அந்த ப்ரொடியூசரும் ஜட்ஜு வந்து கேட்குறாங்க, தமயந்தி வரத்துக்கு எவ்வளோ தாமதமாகுது, போட்டி ஆரம்பிக்க வேணாமா, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? அவங்கள தேட தான் நம்ம அபிராமி அம்மா போகிறாங்க. ஒன்று போட்டி ஆரம்பித்தா சொல்லிக்காமல் குளிக்காமல் எங்கேயோ போயிடுறாங்க, இல்லாட்டி பிரச்சனை பண்ணி விட்றாங்க. இப்போ வரலன்னா என்ன சொல்கிறது சார், ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி மற்ற கண்டஸ்டன்ஸ்ட்டெல்லாம் கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜும் ஷோவோட ப்ரொடியூசரும் பேசுகிறாங்க. அதாவது ஒரு half an hour time extra கொடுக்கலான் இருக்கோம் தமயந்தி வரத்துக்காக அப்படின்னு சொன்னோன்னே சங்கவி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஆல்ரெடி நீங்கள் கொடுக்குற எல்லா ஒப்பீனியனாக இருக்கட்டும் பாயிண்ட்டாக இருக்கட்டும் தமயந்திக்கு தான் ஃபேவராக வந்து கொடுக்குறீங்க. என்னங்க நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க 1000 பேசலாம், ஆனால் ஷோவில் இருக்கிறவங்க நீங்கள் தான், நீங்கள் போய் இப்படி பேசலாமா? நீங்கள் தான் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வைக்கணும். பின்ன போட்டி நடக்க வேண்டிய டைமத்துக்குள்ளே போட்டி நடக்கணுமா இல்லையா? அப்போன்னு பார்த்து 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு அவகாசத்தை கொடுத்தா ரொம்ப தப்பாச்சே. நாங்கள் இது மாதிரி லேட்டாக வந்திருந்தா நீங்கள் இதே மாதிரி தான் நடந்துப்பீங்களா? எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கணும். 15 நிமிஷம் நீங்களே சொல்லிட்டீங்க. நானாக ஒன்றும் தமயந்தி வரக்கூடாதுலாம் சொல்லலை, அவங்க கரெக்ட் டைமுக்கு வரலை, அவ்வளோதான். கரெக்டாக இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் போட்டி ஆரம்பிச்சே ஆகணும். ஏங்க 3 பேர் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், இருக்கிறதே 3 பேர், அதில் ஒருத்தவங்க வராமல் இருந்தால் 1 to 1 ஆகிடுங்க. இதுக்கு நானா காரணம்? அப்போனா நீங்கள் அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுறேன்னு தான் நினைக்கிறேன்னு நான் சொல்லுவேன், பார்த்துக்கங்கன்னொன்னே அவங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லும்போது இன்னும் 5 நிமிஷம் டைம் இருக்குது. சைலஜா பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா என்ன ஆச்சு, தமயந்தி இங்கே இருக்காளா? அப்படியெல்லாம் இங்கே யாரும் இல்லைங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து கௌதமும் சைலஜாவும் சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து மாடிக்கு போயிட்டு வந்துடுறேன், பெரியம்மா பெரியம்மா போகாதீங்கிற மாதிரி எவ்வளோ மல்லு கட்டுறாங்க. இருப்பினும் வந்து மாடிக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க அசந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே தமயந்தி எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப என்ன இவ இப்படி தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஃப்ளாஸ்கில் இருக்கிற தண்ணி எடுத்து மூஞ்சில் வந்து தெளிக்கிறாங்க. தூக்கம் வந்து கலைஞ்சிருது அந்த இடத்துல. நம்ம தமயந்திக்கு என்னம்மா நீ மாட்டு இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்க, வாமா கீழே போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து